அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. கரம் கூப்பி உனை துதித்தோம் கண்ணா, கவலைகளை தீர்க்கும் மரகதவண்ணா. கரம் கூப்பி உனை துதித்தோம் கண்ணா, கவலைகளை தீர்க்கும் மரகதவண்ணா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. முரண்பாட்டை களையும் கருணாகரா. வரத்தை கொடுக்கும் வரதராஜா, வறுமையை தடுக்கும் வெங்கடேசா. வரத்தை கொடுக்கும் வரதராஜா, வறுமையை தடுக்கும் வெங்கடேசா. பரவசம் பெருக்கும் பஞ்சாபகேசா, பரவசம் பெருக்கும் பஞ்சாபகேசா. சக்கர பாணியாய் காட்சி தரும் சீனிவாசா. சங்கு சக்கர பாணியாய் காட்சி தரும் சீனிவாசா. சங்கு சக்கர பாணியாய் காட்சி தரும் சீனிவாசா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. கரம் கூப்பி உனை துதித்தோம் கண்ணா, கவலைகளை தீர்க்கும் மரகதவண்ணா. கரம் கூப்பி உனை துதித்தோம் கண்ணா, கவலைகளை தீர்க்கும் மரகதவண்ணா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. முரளிதரா தாமோதரா முரண்பாட்டை களையும் கருணாகரா. முரண்பாட்டை களையும் கருணாகரா. நன்றி, வணக்கம்.